அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. தினமும் ஓர் இறைவசனம். மனிதர்களுடைய அநீதியின் காரணமாக அவர்களை அல்லாஹ் தண்டிப்பதாக இருந்தால் பூமியில் எந்த உயிரினத்தையும் அவன் விட்டு வைக்க மாட்டான். மாறாக குறிப்பிட்ட காலக்கெடு வரை அவர்களை பிற்படுத்தி இருக்கிறான். அவர்களின் கெடு வந்ததும் சிறிது நேரமும் பிந்தவும் மாட்டார்கள், முந்தவும் மாட்டார்கள். திருக்குர்ஆன் அந்நஹ்ல் 16வது அத்தியாயம் 61வது வசனம். அன்புள்ள சகோதர சகோதரிகளே, நாம் செய்யக்கூடிய தவறுகளுக்காக அல்லாஹ் நம்மை குற்றம் பிடிப்பதாக இருந்தால் எப்பொழுதோ நாம் அழிந்து நாசமாகியிருப்போம். அவன் கருணையாளன், அதனால் நமக்கு தவணை கொடுத்து கொண்டே இருக்கிறான். நம்முடைய மரணத்திற்கு முன்பாகவே நாம் நம்முடைய தவறுகளுக்காக பரிகாரம் தேடிக்கொண்டால் தூய்மையானவர்களாக மறுமையில் அவனை சந்திப்பதற்கான வாய்ப்பு ஏற்படும். எனவே அல்லாஹ் கொடுத்திருக்கக்கூடிய இந்த காலக்கெடுவை நல்ல விதமாக பயன்படுத்தி கொண்டு மறுமையில் வெற்றி பெற முயற்சிப்போம். வாஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.